Hello friends, mister VOT Tamil. சொந்தமாக வீடு வாங்க வராகி தாயார் வழிபாடு. சொந்தமாக சிறிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு வீடு ஒன்றையாவது வாங்கிவிட வேண்டும் என்பது பல பேரின் வாழ்க்கையில் லட்சியமாகவே திகழ்கின்றது. இந்த லட்சியத்தை அடைவதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருப்பவர்கள் பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும், வங்கியில் கடன் வாங்க வேண்டும் என்ற பல்வேறு யோசனைகள். அந்த யோசனைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு வராகி தாயாரை முழு மனதோடு நம்பி ஒரு செங்கலை வைத்து எப்படி வழிபட்டால் வீடு வாங்கும் யோகம் கிடைக்கும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். கஷ்டங்களை தீர்க்கும் தெய்வமாக திகழ்வதுதான் வராகி தாய். பொதுவாக எதிரி தொல்லைகள், கடன் பிரச்சனைகள், வீட்டில் நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவு, பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும், தீய சக்திகள் விலக என்பதற்காகத்தான் வராகி தாயாரை வழிபடுவார்கள். முழு மனதோடு நம்பிக்கையோடு நாம் எதை வேண்டினாலும் அதை அப்படியே வாரித்தரும் வல்லவல் படைத்தவர் தான் வராகி தாயார் திகழ்கின்றார். அந்த வகையில் வீடு வாங்குவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை இந்த காணொலியில் நாம் காண்போம்.
இந்த வழிபாட்டை
திங்கள் அல்லது செவ்வாய்களில் செய்யலாம். அதற்காக புதிதாக ஒரு செங்கலை வாங்கி வர வேண்டும். புதியதாக காசு கொடுத்து வாங்கி வர வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே வீட்டில் இருக்கும் செங்கல் உபயோகப்படுத்தப்படாமல் இருக்கிறது என்று அதை எடுத்து வைத்து செய்யக்கூடாது.
திங்கட்கிழமை
கிழமை இந்த வழிபாட்டை செய்வதாக இருந்தால் சந்திரயோரையிலும், செவ்வாய்க்கிழமை செய்வதாக இருந்தால் செவ்வாயோரையிலும் செய்ய வேண்டும். செங்கலை தண்ணீர் ஊற்றி கழுவிக்கொள்ளுங்கள். பிறகு அந்த செங்கலை போட்டு வைப்பதற்கு தகுந்தாற்போல் ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் சுத்தமான தண்ணீரை ஊற்றிக் கொள்ளுங்கள். இதில் செங்கலை வைக்க வேண்டும். இந்த பாத்திரம் வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டும். வராகி தாயாரின் புகைப்படம் இருந்தால் அந்த புகைப்படத்திற்கு முன்பாக பூஜை செய்யும் நேரத்தில் தண்ணீரிலிருந்து செங்கலை எடுத்து வைக்க வேண்டும். வராகி தாயாரின் புகைப்படம் இல்லாதவர்கள் அகல் விளக்கில் நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபமேற்றி அந்த தீபத்தை வராகி தாயாராக நினைத்து வழிபடலாம். இந்த தீபத்திற்கு முன்பாக செங்கலை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். செங்கலுக்கு முன்பாக ஒரு கற்பூரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது மனம் உருகி வராகி தாயாரை நினைத்துக் கொள்ளுங்கள். அவளிடம் சரணாகதி அடைந்து முழு மனதுடன் சொந்த வீடு வேண்டும் என்று வேண்டுங்கள். முழு மனதுடன் எந்தவித ஒரு சிறு சந்தேகமும் இல்லாமல் நாம் வேண்டுதல் வைக்க வேண்டும். ஒரு துளி சந்தேகம் இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறாது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மனதார வேண்டிய பிறகு அந்த கற்பூரத்தை ஏற்றி ஓம் சோம் மாம் வராகி நமக என்னும் மந்திரத்தை 15 முறை உச்சரிக்க வேண்டும். பிறகு கற்பூரம் முழுவதும் எழுதி முடிந்த பிறகு செங்கலை தொட்டு வணங்கிவிட்டு மறுபடியும் அதே தண்ணீர் இருக்கும் பாத்திரத்துக்குள் வைத்து விடுங்கள். இப்படி தொடர்ந்து 45 நாட்கள் வழிபாடு செய்ய கண்டிப்பாக வேண்டுதல் நிறைவேறும் என்ற நம்பிக்கையுடன் வராகி தாயாரை வழிபட்டு வந்தால் நிச்சயம் அந்த 45 நாட்கள் முடிவதற்குள்ளாக உங்களுக்கு வீடு வாங்குவதற்காகவோ அல்லது வீடு கட்டுவதற்கான யோகம் கைகூடும் என்பது ஒரு நம்பிக்கை. மறக்காமல் இந்த விரதத்தை பின்பற்றுங்கள். உங்களுக்கு வாழ்வில் மகிழ்ச்சி பெருகும். இந்த காணொளி பிடித்திருந்தால் இந்த காணொலியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.